பார்த்து வருகின்றன. தன்னையே அழித்து இலக்குகளை துவம்சம் செய்யும் இஸ்ரேல் உருவாக்கிய இந்த கழுகு அரக்கனின் பின்னணி என்ன?
வானில் வட்டமடித்து இரையை குறிவைக்கும் கழுகு போல் பாகிஸ்தானை அங்குலம் அங்குலமாக கண்காணிக்கும் இந்த ட்ரோனின் பெயர்தான் ரோப். இவன் ஒரு தற்கொலை படை வீரனைப் போல இலக்கை கண்டுபிடித்து தன்னையே அர்ப்பணித்து தாக்கி துவம்சம் செய்துவிடும் வல்லமை கொண்டவன். யார் இந்த ரோப் எனும் போர் வீரன்? இவனை உருவாக்கியது எதற்காக? இவனது படைப்பின் பின்னணி என்ன? ஆபரேஷன் சிந்தூரில் ஹேமர் மற்றும் ஸ்கால்ப் வகை மிசைல் தாக்குதல்களுக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் அடுத்த ஆயுதமாக களமிறக்கப்பட்டவன்தான் இந்த ஹரோப் வகை ட்ரோன்கள். ஆளில்லாமல் பறந்து சென்று பதுங்கி வேவு பார்ப்பதில் இவனுக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. இவன் சொல்லும் இலக்கை மட்டும் அடிப்பவன் அல்ல, சொல்லாத இலக்குகளையும் கண்டுபிடித்து அடித்து நொறுக்குவதற்கென்றே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்டவன். இலக்கு எவ்வளவு தொலைவில் உள்ளது என்றாலும் இவனுக்கு கவலையே இல்லை. இலக்கை கண்டுபிடிக்கும் வரை வானிலேயே நிதானமாக வட்டமடித்து ஜேம்ஸ் பாண்ட் வேலை பார்ப்பதில் கில்லாடி. வானில் சுற்றித் திரியும் வெடிகுண்டான இவன் துல்லிய தாக்குதல்களுக்கு பெயர் போனவன். இவனது குறி தப்பியதே இல்லை. இவனது முதன்மை எதிரியே எதிரி நாட்டு ரேடார் அமைப்புகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள்தான். ரேடார் சிஸ்டம் எங்கிருந்தாலும் தேடிச் சென்று கண்டுபிடித்து சூறையாடி விடுவான் இந்த ஹரோப் ட்ரோன். இவனுடைய மேம்படுத்தப்பட்ட சென்சார்கள் இலக்கை மோப்பம் பிடிப்பதற்கென்றே உருவாக்கப்பட்டுள்ளன. உள்ளான். ஐநூறு முதல் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை அசால்ட்டாக பறந்து செல்லும் இவன் சுமார் முப்பத்து இரண்டு கிலோ எடை உள்ள ஆயுதங்களை சுமந்து பறக்கும் திறன் கொண்டவன். நூற்று எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் இந்த ட்ரோன் சில மணி நேரங்களில் இலக்கை கண்டுபிடித்து இருந்த இடம் தெரியாமலும் தடம் தெரியாமலும் அழித்துவிடும். இவனது பூர்வீகம் இஸ்ரேல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டில் ஹார்பி என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. ஹார்பியின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பான ஹரோப் பின்னர் உருவாக்கப்பட்டது. இதில் மேம்பட்ட சென்சார்கள் மற்றும் நீண்ட தூரம் செல்லும் வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் தான் தற்போது பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக மாறி துரத்தி துரத்தி வேட்டையாடி வருகிறது.